கொலையனூட மனவாட்டி
ஏ மனவாட்டி
வெள்ளி கிழமையில்
கிழமையில
மத்தியானோ மதியம் போல
மதியம் போலே
10 மாத கர்ப்பத்தோடு
கர்ப்பத்தோடு
மண்வெட்டியை தோளில் போட்டு
தோளில் போட்டு
பருத்திக்கு களை எடுக்க
களையெடுக்க
ஒத்தேடி தடம் பிடித்து
தடம் ஓடித்து
சுடுகாட்டு பாதையாக
அப்பாதையாக
மலை விளக்கி வருவாளாம்.
வருவாள
பருத்தி விளை தன்னதியில
தன்னதில
மண்வெட்டியை கையில எடுத்தாள்.
கையில எடுத்த
நிறமாத்த சூலோடு
ஜூலோடு
பருத்திக்கு களை எடுப்பாள்.
களையெடுப்பா
முதச்சால போடுவாளாம்.
போடுவாள
படச்சால கரைக்கும் போது
கரைக்கும் போது
கொலையந்தேவி போல கொடிக்கு
போல கோடிக்கு
நாலு நல்லோ வலியுமாச்சு.
ஏவாலியோ மாச்சியா
மறுக்கு வலி வருகுதன்பாள்.
வருகுதன்ப
அருகாமையில் இருந்ததோரு
இருந்ததொரு
மாமரத்து சோலையில வருவாளாம் புல கோடியா. முந்தி சேலைய விரிப்பாள உருளுவாளம் பெரளுவாள உடையவன நோகுவாள வயரோ வந்து வலிக்கூதன்பா வானாலோ போகுதன்பா. கொலையல் தேவியன புல கொடியா இடுப்போ வந்து அறியூதன்பா ஈர கூலையோ பெரளுதன்பா ஊருக்கோ அறியூதன்பா உடலோ வந்து பெரளுதன்பா. மாமரத்து சோலையில குழந்தை அது பிறகு நேரம் அக்கோமில்லை பக்கோமில்லை உருளுவாள பெரளுவாள அவ உடையவன
நோகுவாள
ஓடையா.
அப்பேற்பட்ட நேரத்தில்
ஆமையா
அமையா
மாலை கருக்கலாச்சு, மையுருண்டு வேலையாச்சு.
வேலையாச்சு.
அந்த அரமனையில இருந்தானே மாந்திரவாதி பெரும்புலையே,
பொலைய பொலைய
மனமதில திட்டம் போட்டான்.
என்னையா திட்டம் போட்டான்?
நம்ம மனைவியான புலச்சியானவள் களை எடுக்க போனாளே, காலையில போனவ இன்னும் திரும்பி வரவில்லையே, நிறமாத்த சூலோடு போனாளே, அவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ,
போனாள வரவில்லையே. போனாள ஏதாச்சும்
இருப்பாளா இறந்துதான் போயிட்டாளா?
போயிட்டாளா?
இரக்கங்கட்ட பாவி
பாவி சண்டாளம் சண்டாளன்
பாவி.
மாந்திர மைய கையில் எடுத்தான்.
எடுத்தான்.
மனைவியை தேடி மலவிளக்கி வந்தான்.
வர்றான் வர்றான்
அந்த மாமரத்து சோலையிலே
சோலையில
கொலையன் தேவி குழந்தை பிறக்கும் நேரமாச்சு.
நேரமாச்சு.
மாந்திரவாதி கண்ணால கண்டா,
கண்ணால பார்த்தான்
நம்ம மனைவியானவளுக்கு குழந்தை பிறக்கும் நேரமாச்சு.
நேரமாச்சுத.
மருத்துவமா இருப்பதுக்கு பெண்கள் யாருமே இல்லையே,
யாரும் இல்லை யாரும் இல்லையே.
இந்த மலவிள தோட்டத்துல யார் நிப்பா
யார் இருக்க? மரம் செடி கொடிதானே இருக்கு.
என்று மாந்திரவாதி பெரும்புலையனாகப்பட்டவன்
என்ன என்ன சுவாமி
எள்ளு போல மைய கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தான்
ஒரு இள வெத்தலையை எடுத்தான்.
எடுத்தான் தடவி பார்த்தான்.
அந்த மையத்தடவுதான். மாந்திரவாதி மையோட்டம் பார்க்க
மையோட்டம் பார்க்கும்போது
ஆ
அவன் கண்ணுக்கு யார் இருக்கா தெரியுமா?
யார் ஐயா நிக்கா?
அதே மாமரத்து சோலையிலே 15 ஆண்டுகளுக்கு முன்பதாக
சோலையில முன்பதாக
மாந்திரவாதி பேரம் பூட்டங்காலத்தில்
காலத்துல
பழகநல்லூர் இசக்கியம்மா ஆளை பிடித்து,
ஆமாபாவி என்ன செஞ்சிருக்கான்?
அந்த முப்பந்தல்காரி இசக்கியம்மாளை பிடித்து
எசைக்கு அம்மாளை பிடித்து
ஆமா
பச்சை கலயத்தில் அடைத்திருக்கிறான், மாமரத்துல புதைத்திருக்கிறான்.
ஆமண்ண புதைத்திருக்கான்.
இது மாந்திரவாதி கண்ணுக்கு தெரிகிறது.
தெரிகிறது தெரியாது.
மாமரத்துக்கு அடியில உட்கார்ந்திருக்க இசக்கியம்மா கலையத்துக்குள்ள
கலையத்துக்குள்ள இருந்த எசைக்கு அம்மா கண்ணுக்கு தெரிஞ்சதுனால
புலையன் கண்ணுக்கு தெரிந்ததுனால மாந்திரவாதி பெரும்புலையம் பார்த்தான்.
என்னையா செய்தான்?
இசக்கியம்மாள நம்ம வெளியே கூப்பிடணும், மனைவிக்கு மருத்துவமா வைக்கணும்.
ஆமாண்ண வைக்க வேண்டும்.
இந்த அரையளவு குழிய வெட்டுனா பச்சை கலையத்தை கையில் எடுத்தான் மாந்திரவாதி.
புளிய வெட்டினா மாந்திரவாதி
வட்ட பாறையில போட்டு உடைத்தான்.
உடைச்சான்.
அந்த கலையத்துக்குள்ள இருந்தாள்ல அவதான் பழகநல்லூர் எசக்கி, அவ முப்பந்தல் எசக்கி, பழவூர் எசக்கி, பழகநல்லூர் எசக்கி.
இருந்தா எசைக்கு அம்மா அவதான் முப்பந்தல் எசைக்கு. ஆமண்ண எசைக்கு பல ஊர் எசைக்கு பலக நல்லூர் எசைக்கு வெளியே வந்து முன்னால வந்து
கலையத்தை விட்டு வெளியே வந்து மாந்திரவாதி புலையனுக்கு முன்னாலே அம்மாடு வாழ இப்போ பாடு,
ஆ பாடுவாளா
அம்மாடு வாழ பாடு,
ஆ பாடுவாளா
ஏ எசக்கி அம்மா அம்மா ஆதாளி.
அம்மா ஆளிய போடுவாளா பாடுவாளா.
வீர பல்லாம்
அவரு சடையா
விரித்தாடும் அந்தலம்
அந்த முடியா
ஏ முட்டை போல
கண்ணழகா
எங்க எசக்கி அம்மா அவளுக்கு முளை வீர
எம்மா பல்ல அழகா கண்ணழகா
கோர வாயாங்கோர்
கோர பல்லா
கொலவ சத்தம் அது போடும்.
போட்டு கொண்டு
அம்மா 21 கொலவை
கொலவை போட்டு
கொலையனுக்கு முன்னா
முன்னால
ஏ நீலியான எசக்கி
இசக்கி அம்மா
அம்மா ஆடுவாளா
அப்பாடுவாளா
அம்மா பாடுவாள்
வாளா
அம்மா விளையாடி
யாடி வராள பாடுவாளா
அந்த கொலையானத்த வரவ
வரவழைத்து
இசக்கி அம்மா சொல்லுவா.
வாளா
அப்பா ஏடா ஏடா மாந்திரவா
வாதி
டேய் மாந்திரவாதி
ஆதி
அப்பா என்ன அழைத்த
இந்த விவரம் என்ன மாதவாதி
எங்க இசக்கி அம்மா காக்கும்பா
போது
சொல்லுவான மாந்திரவா.
திரவாதி
அம்மா எந்த எசக்கி
இசக்கி அம்மா
அம்மா என்னுடைய மனைவிக்குத்தான்
இதா
அம்மா மனைவிக்குத்தான் நீ மருத்துவம்
இதா இருக்க வேணும் மனைவிதான்
பெரும்புலைய சொல்லும்
சொல்லும் போது
அம்மா எசக்கி அம்மா சொல்லுவான்.
லுவாளா
அப்பா ஏடா ஏடா மாந்திரவா
ரவாதி
உன் சொல்லுக்கு நானும் கட்டுப்பட்
கட்டுப்பட்டு
அப்ப உன்னுடைய மனைவிக்கு
ஏகிதா
நான் மருத்துவமா இருந்தேனானா
நானா
குழந்தை அது பிறந்த போது இந்த மாமரத்து சோலை
போது ஜோலையில
ஏ இசக்கி அம்மாளுக்கு நிலையம் போட்டு
போட்டு
நீ குலதெய்வமா வணங்க வேணும் என்று இசக்கி அம்மா சொல்லும் போது வாவி மாந்திரவாதி
வேணும் போது பெரும்புலைய
பெரும்புலையெல்லாம் மௌனமாக
உலைய மகானிக்கான பெரும்புலைய
பழகநல்லூர் காரியம்
யவா
கொலையல் தேவி போல கோடி
திகிய
மருத்துவமாயிருப்பான்.
அழா
ஏ மாமரத்து சோலை
ஜோலையில
கொலையல் தேவி போல கோடிக்கு
கொடிக்கு
பெண் குழந்தை பெறகூதையா
ஐயா
பெறகூதையா.
ஐயா
ஏ பெருமையோடு
அது சமயம் பெறகுதையா
தேவியான புலக்கொடியாளானவளுக்கு
ஆமோ
இசக்கி அம்மா மருத்துவமா இருக்க போய் மாமரத்து சோலையிலே
இருக்க போய் சோலையில
அழகான பெண் குழந்தை பிறந்தது.
பிறந்தது பெண் குழந்தை.
இசக்கி அம்மா ஓடோடி வந்து
ஓடோடி வந்து எடுத்தால்
குழந்தைய கையில் எடுத்தா, குளிப்பாட்டி சேனை ஊட்டினாள்.
அவனை
மாந்திரவாதி கையில கொண்டு மகளை கொடுத்தா.
கொடுத்தா.
சண்டாள பாவியான மாந்திரவாதி மகளை கையில வாங்கினா, மனதுல திட்டம் போட்டான்.
மாந்திரவாதி வாங்கினான். என்னத்தை போட்டான்?
இவளோ பொல்லாத இசக்கி அம்மா,
எசைக்கு அம்மா பிடிக்க வேண்டும், அடைக்கணும், புதைக்கணும்.
இவளை மறுபடியும் பிடிக்கணும், பச்சை கலத்துல அடைக்கணும், மாமரத்துல புதைக்கணும். மாந்திரவாதி திட்டம் போடும் போது இசக்கி அம்மாளுக்கு இது தெரிந்தது.
போது அவன
இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்திருந்தோமானா சண்டாள மாந்திரவாதி மையால பிடிப்பானே என்ற எண்ணத்தோடு பழகநல்லூர்காரி தரையில நின்ற இசக்கி அம்மா ஆகாயத்துல போய் நிக்கா.
ஆனால் பிடிப்பானே. அவன ஆகாயத்துல நிக்கா.
கொலையனை பார்த்து சொன்னா இசக்கி அம்மா, அடே மகனே மாந்திரவாதி, உன் சொல்லுக்கு நான் கட்டுப்பட்டு உன் மகளுக்கு மனைவிக்கு மருத்துவமா இருந்தேன்.
என்னையா சொன்னா? ஏ மாந்திரவாதி, இருந்தப்பா உடனே பாக்குற ஏ புலையா
குழந்தை பிறந்த உடனே என்ன பிடிக்கவா நீ பார்க்க? டே மாந்திரவாதி, எந்த மாமரத்து சோலையில நிலையம் போட்டு கொடுக்க மாட்டோம்னு சொன்னியோ,
கொடுக்க மாட்டோம்னு சொல்லியோ காலத்துல
நாளை ஒரு காலத்தில் இதே மாமரத்து சோலையில மாந்திரவாதி உன் கையாலே நாளை ஒரு காலத்தில் எங்க அண்ணன் பாதக்கார மாயாண்டி சுடலங்க வரத்தான் போறா.
சோலையில கையால காலத்துல இங்க வரத்தான் போறார்.
உன் கையால இந்த மாமரத்து சோலையில சுடலை ஆண்டவனுக்கு நிலையம் போட்டு கொடுக்கத்தான் போற.
சோலையில கொடுக்கத்தான் போறார்.
நான் பிறந்திருக்கே ஒரே ஒரு மகா, உன் மகளான ஒரு பெண் குழந்தையவும் 21 வயதுல கொண்டு வந்து எங்க அண்ணன் மாயாண்டி சுடலைக்கு நீ ஊட்டு போட்டு கொடுக்கத்தாண்டா போற, நான் என்ன போறம்பாருன்னு சொல்லி இசக்கி அம்மா முப்பந்தல் போய்விட்டா.
ஒரே ஒரு மவா குழந்தையவும் அவன் சுடலை ஆண்டவனுக்கு ஆமா சொல்லி போய்விட்டாள.
மாலை கருக்கலாச்சு, மயூருண்ட வேலையாச்சு.
வேலையாச்சு.
கொலையன் மகளான பெண் குழந்தை கையில வாங்கினா தன் மனைவியை அழைத்து கொண்டு அரமன்னைக்கு வருவாங்க.
கையில வாங்கி எங்க வாரான்?
நான் வருவாங்கனா
அருமம் மகளை கையில அடுத்து
ஓ கையில அடுத்து
16 நாள் கழித்தோ
நாள் கழித்து
யாரு சொல்லி அழைப்பானா?
நான் அழைப்பானா
யாரு சொல்லி
அழைப்பானா
பெருமையோடு வளர்ப்பானா?
நான் வளர்த்து வர
ஆமா
வளப்பானா.
நாட்டிலையும் நல்ல நாடு,
நல்ல நாடு
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு
கோடம் மழை பொழியும் நாடு,
ஒளியோ நாடு
குளிர்ந்த சென்னல் வீசும் நாடு,
வீசோ நாடு
கதிர் உழக்கு நல்வீழையும்
நெல்வேளையும்
கயத்தாறு நகரத்தில்
நகரத்தில
கயத்தாறு நகரில் வாழும்
நகரில் வாழும்
பொறுமைக்கு தருமறையும் மகளுக்குத்தான்
மகளுக்கு தான் பேர் கொடுத்தான் சோலையில
பெருமுல்லை என்பர் கொடுத்தான். எங்க மாமரத்து சோலையில் மகளாக பிறந்ததாலே
பிறந்ததாலே
இசக்கியம்மா ஓடி வந்து
ஓடி வந்து
மருத்துவமாய் இருந்ததாலே
இருந்ததாலே
கொலை என்பற்ற மகளுக்குத்தான்
மகளுக்கு தான் என்று சொல்லி
எம்மாவுசக்கி என்று சொல்லி மாந்திரவாதி பேர் கொடுத்தான்.
பேர் கொடுத்தான் மாவுசகி
அந்த கொலைய மகமாவுசக்கி புகழுடனே ஆண்டு வரா.
ஆண்டு வர
அந்த மாவுசக்கி அழக போல
அழக போலே
அந்த மாநிலத்தில் யாரும் இல்லையே.
யாரும் இல்லை
கொலையல் மக அழக போல, கொலையன் மக அழக போல் பூலோகத்தில் யாரும் இல்லையே,
அழக போலே போலே யாரும் இல்லை
பூலோகத்தில் யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
அந்த கொலைய மகமாவுசக்கி
மாவுஜகி
புகழுடனே ஆண்டு வரா.
ஆண்டு வர
நாளு ஒரு மேனியுமா
வேணியுமா
பொழுது ஒரு வண்ணமுமா அந்த நந்தம்புணல் ஊரதில
வண்ணமுமா ஊரதில
நாலு சாலி தருவதில
தருவதில
மாவுசக்கி ஆண்டு வரா.
ஆண்டு வர
கொலைய மக மாவுசக்கி
மாவுசகியா
16 வயது மாச்சு,
வயதோ மஜியா
பருவமான காலம் மாச்சு.
காலோ மஜியா
கொலைய மக மாவுசக்கி
மாவுசகியா
பூத்து மக நிறைந்து இருக்கா,
நிறைந்திருக்க
புஷ்பவதியாயிருக்கா.
ஆயிருக்க
மாந்திரவாதி பெரும்பூலையன்
பெருமூலைய
அவ மகளான மாவுசக்கிக்கு
ஏ
சடங்கு முறைதான் கழித்தான். இந்த ஏழரைக்கும் கீழறையில்
எல்
இருப்பாள மாவுசைக்கு அவ 21 வயது மாச்சு, இளவயது பிராயமாச்சு.
ஏ
ஏ ஒலைய மகா மாவுசைக்கு அவ பெண்ணுக்கு பெண்ணழகி, வேத மயிலழகி, வங்கி தலையழகி, வாடாமல்லி பொட்டழகி. கொலைய மக மாவுசைக்கு செக்க சிகப்பழகி, செக்க நல்ல சிகப்பழகி, ஆவ செந்தூருக்க பொட்டழகி. நாடு இல்லையோ நல்ல நாடு, பாவல்லர்கள் புகழும் நாடு, வெங்கடாஜலபுரமதியில ஆயர் குல சமுதாயத்தில் அவதரித்த செல்ல சீமா
ஆமா
சீரும் செல்லப்புமோடு செல்வாக்கா இருக்கும் போது
ஆமண்ண
அந்த மலையாளத்திலே
மலையாள தேசத்துல
கிட்டத்தட்ட 12 வருஷமாச்சு.
ஆட்சி
பருவமழை கிடையாது,
கிடையாது கிடையாது.
நாடு விளையவில்லை, நல்ல மழை கிடையாது.
ஆமோ
12 வருட காலமாகவே மலையாளத்துல பஞ்ச நாடாகிவிட்டது.
அண்ணன் ஒரே பஞ்சமா போச்சு.
பஞ்சம் பஞ்சம்.
பொல்லாத பஞ்சமெல்லாம் வந்ததுனாலே
வந்ததுனால
இந்த மாந்திரவாதி சொத்திழந்தான், சுகமிழந்தான், கையில பைசா கிடையாது,
ஆமண்ண இழந்தான், சுகத்திழந்தான், நயா சல்லி பைசா கிடையாது.
கஷ்டமா இருக்கு.
ஆமா ஒரே கஷ்டம்.
பஞ்சம்னு ஒண்ணு வந்துட்டா கஷ்டப்பட்டு தானே ஆகணும்.
துட்டு கஷ்டம் வந்துடும்ல என்ன,
அவன் கையில 10 பைசா கிடையாது.
10 நயா பைசா கிடையாது.
இதை அறிந்தாள் புலையன் தேவி புலச்சியானவா தன் கணவனை கூப்பிட்டு சொன்னா, ஏ மச்சான், ஏ மாந்திரவாதி,
ஆனவா என்னையா சொன்னா? கொலையா ஏ மாந்திரவாதி பெரும் புலையா
உனக்கெல்லாம் மண்டையில சரக்கு இருக்கா?
இருக்கா இருக்கா
உனக்கெல்லாம் மண்டையில புத்தி இருக்கா?
இருக்கா
நமக்குன்னு ஒரு மகா இருக்காள, செல்ல மகளான மாவுசக்கி பெண்ணானவள் 21 வயதாச்சு.
இருக்காள ஆச்சி
நம்ம பிள்ளைய தாலி கட்டி கொடுக்க வேண்டாமா?
கொடுக்க வேண்டாமா மனுஷா?
நம்ம மகளை மாலையிட்டு கொடுக்க வேண்டாமா?
கொடுக்க வேண்டாமா மச்சான்?
உனக்கெல்லாம் கட்டையில கவலை இருக்கா?
கவலை இருக்கா?
கவலை இருந்தா நீ இப்படி அலைவியா?
அலமியா
மகளான மாவுசக்கி பெண்ணானவளை
அமோ
தாலி கட்டி கொடுப்பதற்கு தங்க நகை இல்லையே மன்னா.
ஆமல்லா இல்லையே மன்னா.
மகளுக்கு கல்யாண வயதாச்சு, ஒரு கம்மல் மூக்குத்தி கூட இல்லையே மன்னா.
ஆச்சி இல்லையே மன்னா, இல்லையே மன்னா.
உன் மாந்திரிக எங்க போச்சு?
உன் கறித்தொழில் எங்க போச்சு?
கொலையன் தேவி புலச்சியானவள் சொல்லும் போது மாந்திரவாதி பெரும்புலையனானவள் அவன் தான் ஆம்பளையாச்சே.
சொல்லும் போது என்ன என்னையா? ஆமல்ல
ஒரு பொம்பளை நம்மளை பார்த்து இந்த கேள்வி கேட்டுட்டாள இந்த மான ரோசம் வந்த மாந்திரவாதி அஞ்சன மைய எடுத்தான், அடுக்கு மைய கையில் எடுத்தான், சீர்காழி அச்சரமும் சிதம்பரத்து சக்கரமும் மாந்திரவாதி மையோட்டம் போடும்போது மாந்திரவாதி கண்ணுக்கு அந்த மலையாள தசத்துல கொட்டார கரையிலே பகவதி அம்மன் ஆலயத்திலே தெற்கு மேட்டு கலுங்கலிலே திருவாத்தி மூட்டுலையும் என்ன இருக்காருங்க ஐயா பாதக்கரை சொடை.
கேட்டுட்டாள கேட்டுட்டாள. மாந்திரவாதி புலையன் கையில் எடுத்தான், எடுத்தான், சக்கரத்தை போட்டான். மையோட்டம் போட்டு பார்க்கும்போது என்ன என்னையா தெரியுது? தேசத்துல கரையில ஆலயத்துல கலிங்கல்லுல மூட்டுல வந்து
ஆ
என் அப்பன் மாயாண்டி பாதக்கரை சுடல ஐயா காத்திருந்து
ஆ
காத்திருந்த
என்னையாளு சப்பு தரவி அம்மோ
திரவியமோ
அள்ளும் பணம் அள்ளு காசு
நுள்ளேகாது
புலையன் உட கண்ணுக்குத்தான்
கண்ணுகுதான்
திரவி அம்மோன் தெரிந்திடுமா.
தெரிந்திடுமா
திட்டம் போட்டான் மாந்திரவாதி
மாந்திரவாதி
உடனடியா போக வேணும்
போக வேணும்
சுடலகத்த திரவியத்த
திரவியத்தை
கொள்ளை அது போட்டு வந்து
போட்டு வந்து
நம்ம மகமாவு சக்கிய
மாவுசகிய
மாலையிட்டு கொடுக்க வேணும்,
கொடுக்க வேணும்
தாலி கட்டி கொடுக்க வேணும்.
கொடுக்க வேணும்.
மாந்திரவாதி திட்டம் போட்டான்
திட்டம் போட்ட
சுடலகத்த திரவியத்த சுடலக
கலகத திரவியத
கொள்ளையது போட போறான். கொள்ளை
கொள்ளையது போட போறான்.
பொதிமாட்ட பத்தி கொண்டு
பொதி மாட்ட பத்தி கொண்டு
மாந்திரமைய கையில அடுத்தான்.
மாந்திரமைய கையில அடுத்தான்.
மாந்திரவாதி பெரும்பூலைய மாந்திர
மந்திரவாதி பெரும்போலைய
நந்தம்புணல் ஊரு விட்டு
நந்த மூணல் ஊரே விட்டு
நாலு சாலி தெருவு விட்டு
நாலு ஜாலிய தெருவு விட்டு
பகவதியால் வாசலுக்கு
ஏ பகவதியா வாசலுக்கு
பகவதியால் வாசலுக்கு
வாசலுக்கு வாசலுக்கு
வாசலுக்கு வருவான் மாந்திரவாதி,
மந்திரவாதி மந்திரவாதி
வருவான் மாந்திரவாதி.
வாதி மந்திரவாதி மந்திரவாதி அமையா போடுதங்கோ
ஆமண்ணே ஓடண்ணே அம்மா பகவதி வாசலுக்கு
வாசலுக்கு
பெரும்புலையல் வார போது அந்த தெற்கு மட்டு கலுங்கல்லில திருவாத்தி மூடதில யாழுகிடார திரவியத்தை பாதக்கர மாயாண்டி ஏ சுடல காவல் செய்வார. மாந்திரவாதி பெரும்புலேய சுடலைய கண்டுட்டானே, மாயாண்டியை கண்டுட்டானே, மாந்திரவாதி எண்ணுதானே. திரவியத்தை எடுக்க வந்தோம்,
திரவியத்தை எடுக்க வந்தான் பக்கத்தில
திரவியம் பக்கத்துல பொல்லாத மாயாண்டி காவலுக்கு இருக்காரு. சுடல காவல் செய்யும் போது களவாங்க முடியாது. பொல்லாத மாயாண்டி திரவியத்தை எடுப்பதற்கு சுடலைய விரட்ட வேணும். சுடலை இல்ல நேரம் பார்த்து களஞ்சியத்தை எடுக்க வேணும். மாந்திரவாதி திட்டம் போட்டான். அவன் சுடலைய விரட்ட போறான். ஏ மாயானம் என்று சொல்ல இந்த மாயாண்டி போவாரு. ஐயா சுடுகாடு என்று சொல்ல ஏ சுடல ஈசன் போவாரு. ஒரு மாயான உண்டு பண்ணி அதுல மாண்ட வீணோ எரிக்க வேணும். ஏ மாயாண்டிய விரட்ட வேணும் என்று மாந்திரவாதி திட்டம் போட்டான். அவன் அஞ்சேன மையெடுத்தான். ஏ பகவதியால் வாசலில் நல்ல ஒரு மைலுக்கு அப்பால அவி மையத்தான் சுண்டுவான. அது மாயான கரையாச்சு, அந்த மாயான கரையாச்சு. அந்த மாண்ட வீணு வியாகுத
ஐயோ
ஏ தில்லை வான களமாட்சி செத்த வீண வேகுதையோ மாந்திரவாதி செய்த வேலை மாயான கரையதில யாழு பாற இருப்பாரத்தி இறந்த பண்ண மேல் கடத்தி எருவடிக்கு பிரேதம் வைத்து ஈரம் மண்ண மேல் பொதிந்து யாமல் காலல் வாசல் விட்டு இருபுறமும் துருத்தி போட்டு ஏ மாயான கரையதில மண்டையில தீ பிடித்து வானம் முட்டும் புகையெழும்ப கொண்டையில தீ பிடி கொழுந்து விட்டு எரியும் போது மாயாண்டி சுடலகீதான் மாண்ட வீண மனக்கூதையோ இந்த பாதகர மாயாண்டி ஏ மாண்ட வீண மனக்கூதையோ இந்த மாயாண்டி சுடலை
சுடலகிதா
மாண்ட வீணமும் மணக்கும் போது
மணக்கும் போது
மாயாண்டி எண்ணுவானா
எண்ணுவாரா
நம்ம பகவதியால் வாசல்ல
வாசலில
நாம வந்த நாள் முதல்ல
நாள் முதல
அம்மா பச்சரிசி சாதம் தானே
ஜாதம் தானே
பகவதியும் கொடுத்து வாராள்.
கொடுத்து வர
இப்ப மாண்ட வினம் எரிவதாலே
எரிவதாலே
நம்ம அம்மாவுக்கு தெரியாமல்
தெரியாமல்
மாயஞானம் போக வேணும், மாயானோ போக
போக வேணும் போக வேணும்
மாண்ட பிணமும்
திங்க வேணும் திங்க வேணும் போக வேணும்
அதில்லை வனம் போக வேணும்,
போக வேணும்
செத்த பிணம் ஒண்ணு வேணும்.
உண்ண வேணும்
மாயாண்டி மனதில் எண்ணி
என் மனதில் எண்ணி
அத்த சம நேரம் போல
நேரம் போலே
அம்மா பகவதிக்கும் தெரியாமல்
தெரியாமல்
மாயானம் போவார மாயானோ போவா அந்த மாண்ட வினோ எடுப்பது
எடுப்பதற்கு எடுப்பதற்கு போவாங்கரா
அந்த சுடலை இல்ல நேரம் பார்த்து
நேரம் பார்த்து
மாந்திரவாதி பெரும்புள்ளையல்
பெரும்புலைய
சொடல காத்த திரவியத்தை
திரவியத்தை
கொள்ளையது போட போன
போட போற
அம்மா பகவதியும் கண்டுட்டாளே.
கண்டுட்டாள
கொலையனத்தான் வரவழைத்து கொலையன வரவாழை அம்மா புத்திமதி சொல்லுவாள.
வரவழைத்து வாழா சொல்லு வாழா
கொலையனத்த வரவாழ
வரவழைத்து.
கண்ணே நாட்டுலையும்.